நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சின்னாளப்பட்டியில் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்ட நபருக்கு 5 ஆண்டுகள் சிறை, ரூபாய் 5000 அபராதம். திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளப்பட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த சிறுமிக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு பாலியல் தொந்தரவு செய்த வழக்கில் பாண்டி என்பவரை சின்னாளப்பட்டி போலீசார் போக்சோவில் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கு திண்டுக்கல் சிறப்பு போக்சோ நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பிரதீப் அறிவுறுத்தலின்படி சின்னாளப்பட்டி காவல் நிலைய ஆய்வாளர் வசந்தகுமார் தலைமையிலான போலீசார் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஆகியோரின் சீரிய முயற்சியால் சிறப்பு போக்சோ நீதிமன்ற நீதிபதி அவர்கள் பாண்டிக்கு 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 5000 அபராதமும் விதித்து தீர்ப்பு வழங்கினார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் BS Fakruddin.